வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஜஸ்ட் chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். பக்தியின் மூலமே இறைவனை அடையலாம் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பவர் அம்பரீஷ மகாராஜா. நாராயணியம் 33வது தசகம் அம்பரீஷ சரித்திரமாகும். சுதர்சன சக்கரம் அம்பரீஷனுக்காக துர்வாச முனிவரை விரட்டிய நிகழ்வே இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராமபிரானின் முன்னோர்களில் ஒருவரான இஷ்வாகு மிகவும் புகழ் வாய்ந்தவர். அதனால் அந்த வம்சமே இஷ்வாகு வம்சம் என்று பெயர் பெற்றது. இஷ்வாகுவின் தந்தை வைவஸ்த மனு. வைவஸ்த மனுவுக்கு 10 மகன்கள். மனுவின் மகன் நபகன். அவரது மகனான நாபாகன். நாபாகனில் இருந்து மிகவும் சக்தி வாய்ந்தவரும் புகழ்பெற்ற பக்தருமான அம்பரீஷர் பிறந்தார். 7 கடல் சூழ்ந்த பரந்த உலகிற்கு பேரரசராக இருந்தார். ஆனாலும் தன் செல்வங்கள் எல்லாம் தற்காலிகமானவை என்று கருதினார். அவர் சிறந்த விஷ்ணு பக்தராக விளங்கினார். ஏகாதசி விரதத்தை கண்ணும் கருத்துமாக கடைபிடித்து வந்தார் அம்பரீஷன். உபவாசம் என்ற சொல்லுக்கே இறைவனின் அருகே இருத்தல் என்றுதான் ஆன்றோர்கள் அர்த்தம் சொல்வதுண்டு. அதன்படி ஏகாதசியின் முதல் நாளான தசமி அன்று இரவு முதல் உண்ணாமல் இருந்து மறுநாளான ஏகாதசி முழுவதும் உபவாசம் இருந்து அதற்கு அடுத்த நாளான துவாதசி அன்று அதிதிகளுக்கு உணவிட்டு தானும் உண்டு விரதம் முடிப்பார் அம்பரீஷன். அவரது விஷ்ணு பக்தி ராஜ்யத்தை விடவும் பெரிதாக இருந்தது. அவனது பக்திக்காக விஷ்ணு பகவான் தனது ஆயிரக்கணக்கான முனைகளை கொண்ட சுதர்சன சக்கரத்தை அம்பரீஷனுக்கு கொடுத்தார். சுதர்சன சக்கரம் அம்பரீஷனின் ராஜ்யத்தை பாதுகாத்து வந்தது. இந்நிலையில் ஒரு முறை யமுனை கரையில் உள்ள மதுவனத்தில் தன் மனைவியுடன் ஏகாதசி விரதம் அனுஷ்டித்தார் அம்பரீஷன். மறுநாள் துவாதசி என்று துர்வாச முனிவர் அம்பரீஷனை சந்திக்க வந்தார். விரதம் முடிந்தவுடனே உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நியதியின்படி துர்வாசரை உணவு உண்ண அழைத்தார் அம்பரீஷன். துர்வாசரும் தான் குளித்துவிட்டு வருவதாக சென்றார். வெகுநேரமாகியும் அவர் திரும்பவில்லை. திதிக்குள் விரதம் முடித்து உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அம்பரீஷன் தவித்தார். மற்ற பெரியவர்களின் ஆலோசனையின்படி சிறிது துளசி தீர்த்தத்தை நாராயண மந்திரம் கூறி குடித்து விரதத்தை முடித்து துர்வாசருக்காக காத்திருக்க ஆரம்பித்தார். சிறிது நேரத்துக்கு பிறகு அங்கே வந்த துர்வாசருக்கு அம்பரீஷன் துளசி தீர்த்தம் குடித்து விரதம் முடித்தது தெரியவர கடும் கோபம் கொண்டார். தன்னை மதிக்காமல் தான் வரும் வரை பொறுக்காமல் விரதத்தை முடித்து கொண்டது தவறு என அம்பரீஷனை பலவாறு ஏசினார். தன்னை மன்னித்து விடுமாறு வேண்டி நின்ற மன்னனை ஒதுக்கினார். அம்பரீஷா, நீ நீர் அருந்தியது கூட தவறுதான், அதுவே போஜனம் செய்ததற்கு ஒப்பாகும். இதனால் மகரிஷியான என்னை அவமதித்து விட்டாய் என்று கூறி கோபத்தின் எல்லையில் தன்னிலை மறந்து தன்னுடைய தலைமுடியை தரையில் அடிக்க அதிலிருந்து ஒரு கொடிய பூதம் தோன்றி அம்பரீஷனை நோக்கி கொல்ல வந்தது. நாராயணனை மனதால் துதித்தபடி கை கூப்பியபடி ஒரு அடிக்கூட நகராமல் நின்றார் அம்பரீஷர், பக்த பிரகலாதனைப் போல. ஆனால் தனது பக்தருக்காக ஓடி வருபவராயிற்றே அந்த கருணாமூர்த்தி. அம்பரீஷனின் பாதுகாப்பிற்காக சுதர்சன சக்கரத்தை அளித்தவராயிற்றே. ஆம், சுதர்சன சக்கரம் பாய்ந்து வந்தது. ஸ்ரீ சக்கரம் பூதத்தை கொன்றுவிட்டு துர்வாசரை துரத்தத் தொடங்கியது. துர்வாசர் ஓட ஆரம்பித்தார். பிரம்மலோகம் சென்று பிரம்மனிடம் வேண்டினார். பிரம்மனோ காலச்சக்கரத்தின் முன் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறிவிட கைலாயம் ஓடினார். சிவனாரும் இதில் தன்னால் ஆவது ஏதுமில்லை, நாராயணரிடமே செல்லுங்கள் என்று கூறிவிட வைகுண்டம் நோக்கி ஓடிய துர்வாசர் அதன் வாசலிலேயே விழுந்து விடுகிறார். விரைந்து வந்த பரந்தாமனிடம் தன்னை காக்கும்படி கூறினார். சுதர்சன சக்கரத்தை தடுக்கும் சக்தி என்னிடம் கூட இல்லை. நான் பக்தர்களுக்கு அடியவன். தவத்தில் பெரியவராக விளங்கும் தங்களிடத்தில் பொறுமையும் நிதானமும் இல்லை. ஸ்ரீ சக்கரத்தை தடுக்கக்கூடிய ஒருவர் அம்பரீஷன் மட்டுமே. அவரிடமே சென்று முறையிடுங்கள் என்றார் பக்தவத்சலன். விஷ்ணு பகவானின் அறிவுரையின்படி துர்வாச முனிவர் உடனே அம்பரீஷ மகாராஜனிடம் ஓடி அவரது பாதம் பணிகிறார். அம்பரீஷரோ துர்வாச முனிவர் தன் பாதங்களில் விழுந்ததால் வெட்கமும் கூச்சமும் அடைந்து அவரை தூக்கிவிடுகிறார். மேலும் சுதர்சன சக்கரத்தை வேண்டி போற்றி துதித்து துர்வாசரை விட்டுவிடும்படி பிரார்த்தனை செய்கிறார். இப்படியாக அம்பரீஷர் சுதர்சன சக்கரத்திடம் கருணை காட்டும்படி வேண்டியதும் சாந்தமடைந்த ஸ்ரீ சக்கரம் துர்வாசரை விட்டு அகன்றது. இதற்குள் ஒரு வருடம் ஆகிவிட்டது. அம்பரீஷனும் ஒரு வருடம் துர்வாசரை எதிர்பார்த்து உண்ணாமல் இருந்தார். அவர் வந்ததும் அவருக்கு உணவளித்து பிறகுதான் பாரணை செய்தார். துர்வாசருக்கு அம்பரீஷனின் பக்தியும் புரிந்தது. விஷ்ணு பகவான் பக்தருக்காக அவரே இறங்கி வருவார் என்பதும் புரிந்தது. தூய்மையான பக்திக்கு இலக்கணமாய் திகழ்ந்த அம்பரீஷனின் சரித்திரம் உலகம் உள்ளவரை போற்றப்படும் என்ற துர்வாசரின் வார்த்தைக்கேற்ப இன்றளவும் பேசப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.